அன்பர்களே, நவராத்திரி ஆறாவது நாள் மும்பை மும்பாதேவி திருக்கோளுக்கு இன்று செல்கிறோம். மும்பை மாநகரில் காவல் தெய்வமாகிய மும்பாதேவி ஆலயம் மும்பை சத்ரபதி சிவாஜி ரயில் நிலையம் அருகில் உள்ளது. மும்பையில் மிகவும் புராதனமான கோவில் இது. தெற்கு மும்பை புலேஸ்வரில் அமைந்துள்ளது. நானூறு ஆண்டுகள் பழமை வாய்ந்தது. இந்த தேவியின் பெயரில் நகரமும் மும்பை என பெயர் கொண்டது. ஆங்கிலேயர் காலத்திலே பம்பாய் என மாற்றம் பெற்று தற்போது மீண்டும் மும்பை என மாற்றப்பட்டுள்ளது. தொடக்க காலத்தில் சத்ரபதி சிவாஜி டெர்மினஸ் ரயில் நிலையம் இருக்கும் இடத்தில் இருந்தது. ஆங்கிலேயர்கள் மும்பை நகரை வடிவமைத்த போது கோவிலை இப்போது இருக்கும் இடத்திற்கு மாற்றி கோவில் அமைக்க செய்தனர். கோவிலை சுற்றி மூன்று புறமும் குளம் சூழ்ந்திருந்தது. குளம் இருந்த இடம் தற்போது மைதானமாக மாற்றப்பட்டுவிட்டது. மும்பாதேவியை பூர்வீக மீனவர் சமுதாய மக்கள் தங்கள் குலதெய்வமாக கருதி வழிபட்டு வந்தனர். கடலுக்கு மீன்பிடிக்கச் செல்லும் போது ஆபத்தின்றி தங்களை கரை சேர்க்க வேண்டும் என மும்பாதேவியை வழிபட்டு செல்வார்கள். ஏழு தீவுகளை கொண்ட மும்பையில் மீனவர்களும் உப்பு உற்பத்தியாளர்களும் வந்து குடியேறினார்கள். அவர்களுக்கு மும்பாரகா என்னும் அரக்கன் தொந்தரவு தந்து வந்தான். அவள் தன்னை யாரும் அழிக்கக்கூடாது என பிரம்மாவிடம் வரம் பெற்றவன். அவனுடைய கொடுமைகளிலிருந்து தங்களை காக்குமாறு மக்கள் திருமாலை வேண்டினர். திருமால் சிவபெருமானிடம் மக்களின் இன்னலை எடுத்து கூறினார். உடனே சிவபெருமான் பார்வதி தேவியை எட்டு கரங்களோடு பூலோகத்திற்கு அனுப்பினார். அம்பாள் அரக்கனோடு போரிட்டு அவனை தோற்கடித்தாள். அவளிடம் மும்பராகா தன்னை மன்னிக்குமாறு வேண்டினான். அன்னையும் அவளை மன்னித்தாள். அந்த மகாசக்திக்கு மும்பரகா அழகிய கோவிலை எழுப்பினான். மும்பாதேவி கோவில் என அது அழைக்கப்பட்டது. ஆயிரத்தி எண்ணூற்றி ஐம்பத்தி மூணில் கோவில் இடமாற்றம் செய்யப்பெற்றது. இந்த ஆலயம் அமைந்துள்ள பகுதி ஆசியாவின் மிகப்பெரிய ஜுவல்லரி மார்க்கெட் பகுதியாக திகழ்கிறது. மும்பைக்கு வருவோர் இந்த தேவியை தரிசிப்பதை தங்கள் கடமையாக கொண்டுள்ளார்கள். கோவில் கட்டுமான அமைப்பு வட இந்திய தென்னிந்திய பாணியும் கலந்து திகழ்கிறது. நுழைவு வாயிலில் இடப்பக்கம் விநாயகர், அனுமன், சிவன், அம்பாஜி சன்னதிகள் உள்ளன. கோவிலுக்கு எதிரே கிருஷ்ணராலயம் உள்ளது. மும்பாதேவி கோவில் பிரகாரம் மார்பில் கற்களால் வடிவமைக்கப்பட்டுள்ளது. கருவறை வெள்ளித்தகடு வேலைப்பாடுடன் அமைந்துள்ளது. அம்பிகை ரிஷப வாகனத்தில் வீற்றுள்ளார். வலப்புறம் அன்னபூரணி சன்னதி உள்ளது. ஜெகதம்பாவின் விக்கிரகமும் உள்ளது. மும்பாதேவியும் அன்னபூரணியும் மும்பையை இயற்கை சீற்றங்களிலிருந்தும் பசியிலிருந்தும் காப்பாற்றி வருகிறார்கள். கோவில் மடைப்பள்ளி கோவிலுக்கு அருகில் மேல்தளத்தில் உள்ளது. தினமும் ஆறு முறை வழிபாடுகள் நடைபெறும். வேண்டுதலின்படி பக்தர்கள் மற்றும் புதுமண தம்பதிகள் அம்பாளுக்கு நகைகளை காணிக்கையாக வழங்குகிறார்கள். இந்த தேவிக்கு செவ்வாய்க்கிழமை மிகவும் விசேஷம். அன்று வழிபட்டால் நினைத்தது நிறைவேறும். நவராத்திரி விழா இங்கே கோலாகலமாக கொண்டாடப்படுகிறது. குடிப்பட்டுவா என்னும் மராத்திய புத்தாண்டு நாளில் இங்கு வழிபடுவது சிறப்பு. தீய சக்திகள் விலகவும் தீர்க்க ஆயுள் வாழவும் தம்பதிகள் ஒற்றுமையுடன் வாழவும் இங்கு பிரார்த்தனை செய்கிறார்கள். தினமும் காலை ஆறு மணி முதல் இரவு பத்தே முக்கால் மணி வரையிலும் தேவியை தரிசிக்கலாம். நல்ல எல்லாம் தரும் மும்பை மும்பாதேவியை போற்றி வணங்கி பேரருள் பெறுவோமாக. ஓம் சக்தி பராசக்தி.